நேயர்களுக்கு வணக்கம். அதாவது கடந்த சனிக்கிழமை நடந்த ஒரு பரபரப்பான சம்பவம், அதன் தொடர்ச்சி நீட்சி இது எல்லாமே நேற்றைக்கு வந்து ஊடகங்கள் முழுக்க பரவியது. கருத்துக்கள், எதிர்கருத்துக்கள், ஆதரவுகள், விமர்சனங்கள் எல்லாமே வந்து நேற்றைக்கு தான் முழுக்க முழுக்க பரபரப்பா பேசுபொருளாச்சு. என்ன அப்படின்னா, அந்த ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிற நபரை விசிக கட்சியை சேர்ந்த சில நபர்கள் ஒன்று சேர்ந்து தாக்கியது, அவதூறாக பேசியது. அதற்கு பிறகு நம்ம வீடியோல பார்த்த காட்சிகளை பத்தி பிறகு ஏர்போர்ட் மூர்த்தி வந்து ஒரு சிறிய சைஸ்லான ஒரு கத்தியை வந்து கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்கள வந்து தாக்கியது, இந்த மாதிரியான காணொளிகளை வந்து நம்ம பார்த்தோம். முதல்ல அந்த வீடியோவை நம்ம நியூஸ்ல பார்க்கும்போது நமக்கு அந்த கத்தி இருப்பதெல்லாம் தெரிய வரல. அதுக்கு பிறகுதான் அந்த வீடியோக்கள் வந்து பகிரப்பட்டது. இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. இந்த சம்பவம் என்ன பின்விளைவுகளை கொடுத்துச்சு, என்ன விமர்சனங்கள் எழுப்பியிருக்கு, தமிழக அரசை நோக்கி என்னென்ன கேள்விகளை எழுப்பியிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவுக்குள்ள போகலாம். விசிக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, திருமாவளவன் அவர்கள் தலைவராக இருக்காரு. அவர் மீதான ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கு. இந்த நாலரை வருஷ ஆட்சியில திமுகவினுடைய குரலாக அவர் ஒலிக்கிறார் அப்படின்லாம் பல விமர்சனங்கள் உண்டு. அதற்கெல்லாம் அவர் முடிந்த வரையில பல நேரங்கள்ல பதில் சொல்லிக்கொண்டே கடந்து போகிறதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சரி, அந்த மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம தேர்தல் திருமாவளவன் அவர்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய மதிப்பின் அடிப்படையில தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். திருமாவளவன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு பொதுவான கட்சி, ஒரு பொது கட்சியை நோக்கி நாங்க போறோம், ஏன் நாங்க வளரக்கூடாதா அப்படின்லாம் அவங்க வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கும்போது திருமாவளவன் அவர்கள் வந்து தன் சுய சாதிக்கு துரோகம் செய்கிறார் அப்படிங்கிற விமர்சனத்தை சில வருடங்களாகவே தொடர்ந்து எழுப்பி கொண்டிருக்கக்கூடிய நபராக தான் வந்து இந்த ஏர்போர்ட் மூர்த்தி இருக்காரு. ஏர்போர்ட் மூர்த்தி வந்து புரட்சி தமிழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி வச்சிருக்காரு. அதனுடைய தலைவராக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், வழக்கறிஞராகவும் இருக்கிறாரு. அவர் மீது ஆயிரம் விமர்சனங்கள் உண்டு. ஏன்னா திருமாவளவன் அவர்களுடைய விமர்சனங்களுக்கு பிறகு அவர் மீது விமர்சனங்கள் எழும் இல்லையா, பல விமர்சனங்கள் அவர் மீதும் வைக்கப்படுது. இந்த பிரச்சனை வந்து சில வருடங்களாகவே போய்கிட்டு இருக்கு. ஆனா இதே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் திருமாவளவன் அவர்களோடும் பல காலம் பயணித்திருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருந்திருக்கார். விசிக ஆரம்ப காலத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியில திருமாவளவன் அவர்களோடு பயணித்து கொண்டு இருந்த ஒரு நபராக தான் இருந்திருக்கிறார். அதற்கு பிறகு அவர் விலகி போயிட்டு புரட்சி தமிழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து அவர் தொடங்கி நடத்தி கொண்டு வருகிறார். ஆஹ் ஆனா வளர்ந்து நிற்கக்கூடிய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தோடையும் எம்பிக்களையும் எம்எல்ஏக்களையும் கொண்ட ஒரு கட்சியாகவும் விசிக இன்றைக்கு வளர்ந்து நிற்கிது. சோ விடுதலை சிறுத்தைகளையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் திருமாவளவன் அவர்களையும் விமர்சிச்சு விளம்பரம் தேடிக்கொள்கிறார் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிற விமர்சனமும் வைக்கப்படுது. ஆனா வந்து திருமாவளவன் அவர்கள் கூட்டணி தர்மத்துக்காக பேசாம மௌனம் காக்கிற விஷயங்களை இவர் வந்து கேள்விகளாக வைக்கிறார் அப்படிங்கிற விமர்சனமும் உண்டு. இது எல்லாத்துக்குமே இருதரப்புமே, அதாவது திருமாவளவன் அவர்கள் வந்து வெளிப்படையாக பேசி ஆஹ் விளக்கம் அளிக்கக்கூடிய ஒரு நேரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கா இந்த நேரம் அப்படிங்கிறது தெரியல நமக்கு. சரி, இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம காணொலியை பார்க்கும்போது விசிகவினர் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து தாக்குவதும், செருப்பால அடிப்பதும், அவதூறான வார்த்தைகள்ல பேசுவதும், திருமாவளவனை பத்தி இனிமே பேசுனீனா பாரு அப்படின்ற மாதிரி பேசுவதும், இந்த காட்சிகளை எல்லாம் நம்ம வந்து பாக்குறோம். இவரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் பதிலுக்கு ரெண்டு மூணு கெட்ட வார்த்தைகளை பேசுறாரு. இதுதான் நம்ம அந்த காணொலியில பார்த்தோம். அதற்கு பிறகு எதற்காக இங்க வராரு, ஏன் இந்த பிரச்சனை கிரியேட் ஆகுது அப்படிங்கிறது எதுவும் இல்லையா. ஏர்போர்ட் மூர்த்தி ஏன் இப்படி தாக்குறாங்க, யார் வரும்போது நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம் யார் இவர் அப்படின்னு. இவர் ஏர்போர்ட் மூர்த்தின்னு பெயர் வந்ததுக்கான வரலாறு காரணம்னு சொல்லப்படுது. ரெண்டு வரலாறு சொல்லப்படுது. அதுல ஒண்ணு வந்து உங்களுக்கு அநேகமா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. ஆஹ் ஏர்போர்ட்ல வந்து அவர் சில விஷயங்கள் எல்லாம் ஈடுபட்டார், அதனாலதான் அவருக்கு அந்த ஏர்போர்ட் மூர்த்தின்ற பெயர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி முக்தார் அவர்களுடைய ஒரு பேட்டியில கூட கேஸோடைய டீட்டெயில்ஸ், கேஸோட நம்பர் எல்லாம் சொல்லி அவர் வந்து கேள்விகளை வச்சிருப்பார். இது ஒரு பக்கம். ஏர்போர்ட்ல அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய ஒரு தலைவராக அவர் செயல்பட்டார், அதனால அவருக்கு ஏர்போர்ட் மூர்த்தின்னு பெயர் வந்துச்சுன்னு ஒரு வரலாறும் இருக்கு. ரெண்டுல எந்த வரலாறு உண்மை அப்படிங்கிறது இன்றைய டிஜிட்டல் உலகத்துல நம்மளால எடுக்க முடியல அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிடுறோம். உங்ககிட்ட ஏதாவது ஆஹ் ஆதாரம் பொருந்திய தகவல்கள் இருந்தா நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இது ஒரு பக்கம் இருக்கு இல்லையா. இதுல வந்து முன்னாடி நான் சொன்ன மாதிரி திருமாவளவன் அவர்களை விமர்சிச்சு இவர் விளம்பரம் தேடிக்கிறார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் உண்டு. ஆஹ் ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக கடுமையான விமர்சனம், ஏர்போர்ட் மூர்த்தி வந்து ஒரு பகுதியில் ஒரு நிகழ்ச்சிக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கார் அப்படிங்கும்போது அங்க விசிகவினர் உள்ள புகுந்து தாக்குதல் நடத்திட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் வைக்கிறார். காவல்துறையினர் வழக்கு எடுத்துக்கல, இல்ல நானே வந்து வழக்கு போட விரும்பல, ஏன்னா நம்ம ப பறையர் சாதி, நம்ம சாதி தொடர்பா நம்ம பேச நமக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாலும் அவருடைய கருத்தை முன்வைக்கிறோம். ஏன் பறையர் சாதி ஆள் தானே, ஏன் இப்போ ஏன் சாதிக்காரன் வந்து ஜெயிலுக்கு போகணுமா, நான் ஏன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருடைய கருத்தா இருக்கு. ஆஹ் அதற்கு பிறகு அந்த நிகழ்ச்சியில என்ன பண்றாரு அப்படின்னா, மேடை ஏறி திருமாவளவன் அவரே நான் அங்க வந்து பேசுறேன், நான் உன் பகுதிக்கு வரேன், நான் அங்கேயே நின்று பேசுறேன், நீ வந்து ஒன்றும் புடுங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து அவர் பேசிடுறார். இதற்கு பிறகு திருமாவளவன் அவர்கள் ஒரு மேடையில பேசும்போது பெயரெல்லாம் சொல்லாம என்ன பண்றாங்கன்னா, பேட்டிகள்ல சேனல்கள்ல போய் உட்காந்து பேட்டி கொடுக்குறவன் மேக்கப் போட்டு பவுடர் போட்டு பேசுறான், ஆஹ் அவன் வந்து இப்படி சாதிகளோடு இணைந்து போகணும் இப்படிலாம் பேசிட்டு வந்தான்னா, புதுசா வர்றாங்க இப்படிலாம் வந்தாங்கன்னா செருப்பெடுத்து அடிங்கன்ற மாதிரி திருமாவளவன் அவர்கள் பேசுறாரு. அது இவரை தான் பேசினாருங்கிற மாதிரி பொருள்பட இன்னும் ஒரு நாலு பேட்டிகளை இவர் தராரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். நம்மளும் சில பேட்டிகள் எடுத்திருக்கோம். இந்த மாதிரியாக போய் கொண்டிருக்கும் போதுதான் சனிக்கிழமை இந்த சம்பவம் நடக்குது. சென்னையில மயிலாப்பூர்ல டிஜிபி அலுவலகத்திற்கு எவ்வளோ பெரிய மெயினான ஒரு ஏரியா, அங்க வந்து பாமகவினர் வந்து இந்த ஸ்டாலின் அவர்கள் பகுதியில, பாமக ஸ்டாலின் பகுதியில அந்த குண்டு வீச்சு தொடர்பாக மனு கொடுக்க, அதாவது வழக்கு கொடுக்க வராங்க எம்எல்ஏ அருள் தலைமையில. இவர் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி என்ன சொல்லிட்டு வராரு அப்படின்னா, வராரு உள்ள பார்க்கிங்ல இடம் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியிலேயே காரை நிப்பாட்டுறாருங்கிறாங்க. அங்கிருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்குதுன்றாங்க. ஆஹ் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அவங்களுக்கு ஆதரவாக வந்தேன், நானு ஸ்டாலின் வந்து என்னுடைய நண்பர், அதனால இந்த விஷயத்துல உறுதுணையா இருப்போம்னு நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா எம்எல்ஏ அருள் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, நாங்க எந்த விதமான இன்டிமேஷனும் அவருக்கு தரவே இல்லை, நாங்க அவரை அழைக்கவும் இல்லை, அவர் வந்து ஒரு ராமதாஸ் அவர்கள் மீது ஒரு பற்றுள்ள ஒரு நபர் தான், ஆனா வந்து நாங்க அவரை அழைக்கல அப்படிங்கிறதா இவங்களுடைய தகவலா இருக்கு. ஸோ பல முரண்கள் இருக்கு இதுல. பாமகவுல இருந்து அவங்க வந்து இப்படி மனு கொடுக்க வராங்க அப்படின்னு இவர் வந்திருக்காரு அப்படின்னு, நான் அதற்காக தான் வந்தேன் அப்படின்னு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சொல்றாரு. ஆனா நாங்க அழைக்கவே இல்லை அவரை, நாங்க எந்த வித இன்டிமேஷனும் கொடுக்கல, நாங்க அழைக்கவும் இல்லை அப்படின்னு பாமக தரப்புல இருந்து ராமதாஸ் அவர்கள் தரப்புல இருந்து சொல்லப்படுது. இது வன்மையா கண்டிக்கிறோம் நாங்க அப்படின்றாங்க. இவர் வந்த காரணமா அதை தான் சொல்றாரு. ஆனா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்க வந்து இவர் அந்த விசிகவினர் திலீபன் உட்பட அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து எங்களுடைய ஏரியா அது, மயிலாப்பூர்ல நாங்க வசிக்கக்கூடிய ஏரியா அது, நாங்க ரெகுலரா உட்காந்து டீ குடிக்கக்கூடிய இடம் அது. நீங்க வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி சரி, நாலு நாள் முன்னாடி சரி, பல வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து ஃபுட்டேஜ், சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்தாலும் நாங்க காலையில இங்க உட்காந்து தான் நாங்க வந்து டீ குடிப்போம், நாங்க வழக்கமா டீ குடிக்கிற இடம் அது. இவர் தான் வம்படியா வந்து டிஜிபி அலுவலகத்துக்கு வந்தா உள்ள பார்க் பண்ண வேண்டியதானே, எதுக்கு வந்து வெளியில இவ்வளோ தள்ளி வந்து எங்ககிட்ட பார்க் பண்ணிட்டு வேணும்னே எங்ககிட்ட சண்டை இழுத்துட்டு போறாரு அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவனுக்கு நான் உதவி பண்ணிருக்கேன், என்னாலதான் இன்னைக்கு பொண்ணு படிக்கிறா அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து கும்பிட்டு போன நாய் அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை அவர் பயன்படுத்துறாரு. என்ன சொல்றதுனே தெரியல. ஆனா ச வம்படியா வந்து சண்டை இழுத்தாருன்னு சொல்லி தாக்குனாலும் அடிதடிகள் தவறு அப்படிங்கிறதான் எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு. திருமாவளவன் அவர்களுடைய கருத்தாவும் இப்போது அதுதான் இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். அவருடைய செயல்பாடுகள் அப்படிதான் இருக்கு. ஆஹ் ஆனா வந்து அவரை போய் தாக்குவதும், ஒரு செருப்பால ஒரு மனிதனை அடிப்பதும், ஆஹ் இதெல்லாம் வந்து எந்த வகையில சரின்னு நமக்கு தெரியல, அதை நம்ம ஆதரிக்கல. இன்னொரு பக்கம் வந்து இவர் மீது அடிகள் விழுது, வார்த்தைகள் விழுது, செருப்பால அடிக்கிறாங்க. இதெல்லாம் தா கடந்த பிறகு இவருக்கு வந்து கோவத்துல ஆத்திரத்துல இவர் வந்து தாக்க போறாரு, அடிக்க போறாருன்னு தான் நம்ம பார்த்தா. ஆனா அதுல வந்து ஒரு சிறிய கத்தி வச்சிருக்காரு. அந்த கத்தியில வந்து இப்படி தள்ள போய் விரட்டும் போது அடிக்கும் போது இவரு ஆஹ் பார்த்து அடிக்கிறது புரியுது. அதுல ஒருத்தருக்கு வந்து கையிலேயே வந்து ஒரு பெரிய ஆஹ் தையல் போட வேண்டிய அளவுக்கு ஒரு ஒரு காயம் ஏற்பட்டுருது. தெரிச்சு ஓடுறாங்க. இவர் கத்தி எடுத்தோடனே அவங்க எல்லாம் வந்து தெரிச்சு ஓடிடுறாங்க. நமக்கு தான் அந்த கத்தி தெரியல. அதுக்கப்புறம் எக்ஸ்க்ளூசிவான ஃபுட்டேஜஸ் வரும்போது தான் நமக்கு தெரிஞ்சது. அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, தெரிச்சு ஓடி விழுந்து ஓடுறாங்க. என்னை பார்த்து தெரிச்சு ஓடிய சிறுத்தைகள் அப்படி இப்படின்லாம் வந்து பேட்டி பல பேட்டி அதுக்கப்புறமும் அவர் கொடுத்துட்டாரு. பேட்டி யார் கொடுப்பதும் தவறு இல்லை. விசிகா தரப்புல இருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. திலீபன் அவர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு, ரெண்டு பேர் அட்மிட் ஆயிருக்காங்க. கத்தியை வச்சு டிஜிபி அலுவலகம் முன்பாகவே ஆயுதத்தை வச்சு தாக்குனார் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கம்ப்ளைண்ட் மேல நடவடிக்கை எடுத்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கைது பண்ணி கொண்டு போயிருக்காங்க. அப்போ வந்து அவருக்கு உடல்நிலை ஏற்பட்டு சரியில்லை அப்படி ஏற்கனவே வந்து அந்த ஃபிட்னஸ் செக் போகும்போது பிபி வந்து ஹையா இருந்திருக்கு. அதுக்கு ஒரு டேப்லெட் கொடுத்துருக்காங்க ராயப்பேட்டா ஹாஸ்பிட்டலில். அந்த டேப்லெட் போட்டோன்னே தான் இன்னும் எனக்கு வந்து பிபி ரைஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் மயக்கம் வருது, நெஞ்சு வலிக்குதுன்னு விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் ஸ்டான்லி மருத்துவமனையில தற்போது ஒரு அனுமதிக்கப்பட்டிருக்கார் ஐசியூல அப்படிங்கிற வரைக்கும் தகவல் இருக்கு. இதுல வந்து டிஜிபி அலுவலகத்திற்கு அதுவும் ஏ அரசியல் இருப்பாங்கெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்போட இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு வந்து தெரியல. ஆனா ஒரு டிஜிபி அலுவலகத்திற்கு போகும்போதே வந்து ஒரு சிறிய பாக்கெட் கத்தி அப்படின்னு சொல்றாங்க. அது கூட அது குற்றமாக தான் பார்க்கப்படுது. இந்த சம்பவத்துல அந்த காணொலி காட்சிகளை பார்த்தோன்னு தற்காப்புக்காக அவர் அதை எடுத்திருக்கார் அப்படிங்கிற ஆதரவு தான் அவருக்கு பெருகுது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு. ஆஹ் ஆயுதத்தோட திரிவது சரியா, டிஜிபி அலுவலகம் போகும்போது ஆயுதத்தோட போவது சரியா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. அந்த சம்பவத்துல தன்னை தற்காத்து கொள்வதற்காக ஏர்போர்ட் மூர்த்தி இந்த கத்தியை எடுத்தார் அப்படின்னு அவர் நியாயம் சொன்னா கூட அஸ் அ வழக்கறிஞராக பொது பார்வையிலிருந்து பார்க்கும்போதும் ஆஹ் அது சரி அப்படிங்கிறது தான் பெருவாரியான ஆதரவு இருக்கு. ஆனா வந்து ஒரு காவல்துறை அலுவலகத்துக்கு போறீங்க, டிஜிபி அலுவலகத்துக்கு போறீங்க, இது சரியா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. அதே போல ஆபாசமாக பேசுதல், தாக்குதல், கொலை முயற்சி அப்படிங்கிற அடிப்படையில வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீதும் தாக்குதல் நடந்திருக்கு, அது தொடர்பா வழக்கு பதிவு செய்யப்படணும் அப்படிங்கிறதும் நம்ம வேண்டுகோளா இருக்கு. அவர் இந்த பிரஸ் மீட் எல்லாம் பேசும்போது சொன்னாரு, இரண்டு மூன்று முறை வந்து என்னை வந்து தாக்கியிருக்காங்க, நான் போய் கா கம்ப்ளைண்ட் கொடுத்து எடுத்துக்கல அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அது உண்மையானால் காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய வேண்டுகோளா இருக்கு. இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது நம்முடைய வேண்டுகோள். ஏன் அப்படின்னா சட்டம் ஒழுங்கு இப்ப எந்த நிலைமையில இருக்கு, டிஜிபி அலுவலகம் முன்னாடியே எனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. விசிகா தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து பாஜக ஆதரவாளராக, சீமான் ஆதரவாளராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதன் நோக்கில் தான் வாண்டடா டிஜிபி அலுவலகத்திற்கு வந்து இவங்க சும்மா டீ குடிச்சிட்டு உட்கார்ந்து இருந்தவங்ககிட்ட போய் பிரச்சனை பண்ணி இந்த மாதிரியான அவங்கள கேவலமா பேசி சண்டை இழுத்து இந்த மாதிரியான ஒரு இதை கிரியேட் பண்ணி சட்டம் ஒழுங்கு கேவலமா இருக்கு, டிஜிபி அலுவலகம் முன்னாடியே பாருங்க பாதுகாப்பு இல்லை, என்னை கொல்ல பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. எது உண்மை அப்படிங்கிறத காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.